வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் dr rafika. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ இருக்கக்கூடிய பெண்களில் கர்ப்பமாதல் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. ஸோ எந்தெந்த காரணங்கள்னால கர்ப்பமாதல் தடைபடுது, அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். ஸோ இந்த கருவுறுதல் அப்படிங்கிறது வந்து ஆண் மற்றும் பெண் ஸோ இருவரையும் சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. ஸோ இருவரில் ஒருவருக்கோ இல்லை இருவருக்குமோ வந்து பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அவங்க கருவுறுதலில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா ஒரு பெண் வருவாங்க. ஸோ பெண்ணை வந்து நம்ம பரிசோதிக்கும் போது ஸோ அந்த பெண்ணிற்கான பிரச்சனையை கண்டறிகிறோம், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். பட் இருந்து அந்த அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவங்களால pregnant ஆக முடியலை அப்படின்னா மேபி ஆணுக்கும் பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதனால தான் நம்ம என்ன பண்ணுறது, இருவரையும் பரிசோதிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இருவருக்குமே வந்து சீக்கிரம் நம்ம பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிச்சி சீக்கிரம் வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்து அவங்க வந்து எளிமையாக pregnant ஆக முடியும். ஸோ அதனால தான் இருவரையும் வந்து பரிசோதிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ என்னென்ன காரணங்கள்னால அவங்க வந்து pregnant ஆகிறது தடைபடுது அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு கருவுறுதலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஓகேங்களா? ஸோ கருவுறுதலில் வந்து அதாவது ஒரு கரு ஃபார்ம் ஆகிறதுல வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? ஒரு கரு உருவாகணும் இல்லையா? ஸோ அந்த கரு ஃபார்ம் ஆகிறதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இல்லை கர்ப்பப்பை. ஓகேங்களா? ஸோ கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பெண்களுடைய கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கருமுட்டை பை, ஸோ கருமுட்டை பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஹார்மோன் குறைபாடுகள், இல்லை வாழ்க்கை பழக்க வழக்க முறைகள், இல்லை மற்ற காரணங்கள். ஸோ இந்த மாதிரியான கார காரணங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா குழந்தை உருவாகிறது, அதாவது கரு உருவாகிறத வந்து பாதிக்குது. ஸோ ஒரு பெண்ணால் வந்து கர்ப்பமாக முடியாமல் போகுது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணால் மட்டும் போதும். ஓகே. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கருவுறுதலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஸோ கருவுறுதல் அப்படின்னா என்ன? ஸோ கருவுறுதல் அப்படின்னா ஒரு ஓவம், அதாவது பெண்களுடைய கருமுட்டை இல்லையா? ஸோ ஒரு ஓவமும் ஒரு ஆணோட ஸ்பெர்மும், ஓகேங்களா, ஒரு உயிரணுவும் ஃபியூஸ் ஆகி என்ன ஆகுது, கரு அப்படிங்கிற ஒன்று உருவாகுது. இப்போ இந்த ஓ கருமுட்டையும் இந்த ஸ்பெர்மும், இந்த கருமுட்டையும் இந்த ஸ்பெர்மும் ஃபியூஸ் ஆகுறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த இதை வந்து நம்ம ஃபெர்டிலைசேஷன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ ஆண்களை எடுத்துப்போம். இப்போ ஒரு ஆண்களுடைய ஸ்பெர்மில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா அதால் வந்து என்ன ஆக முடியாது, கருவுறுதல் தன்மையை அது இழந்து போயிடும். ஓகே. ஸோ இப்போ ஆண்களுடைய ஸ்பெர்ம் இல்லையா, ஸ்பெர்ம் வந்து தான் ஆண்களுக்கு வந்து கருவை உருவாக்க பயன்படுது. இப்போ ஒரு ஸ்பெர்மை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்பெர்மோட கவுண்ட் எண்ணிக்கைகள், ஸோ ஸ்பெர்மோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா எல்லா ஸ்பெர்மையுமே வந்து ஹெல்த்தியான ஸ்பெர்மாக நல்ல ஸ்பெர்மாக இருக்கும் அப்படி இல்லை. ஸோ அப்போ வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும்போது அதில் வந்து இருக்கக்கூடிய ஸ்பெர்மோட ஹெல்த்தினஸும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்போ அதால் கருவுறுத்த முடியாது. அப்போ வந்து கவுண்ட் வந்து நல்லா போதுமான அளவு இருக்கும். அப்போ ஸ்பெர்மோட கவுண்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இல்லை செமனில் வந்து ஸ்பெர்மே சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். ஸோ ஸ்பெர்மே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான இது. இல்லை நீந்தும் தன்மை, ஏன்னா நீந்தி போகணும் இல்லையா? ஸோ நீந்தி போய் பெலோப்பியன் டியூப் அங்கே தான் போயிட்டு கருவுறுதல் அப்படின்னு நடக்கும். அதாவது இந்த கர்ப்பப்பையில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் வந்து கருவுறுதல் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த இடத்துல இங்கே நடக்கக்கூடிய இந்த கருவுறுதலுக்கு இங்கேருந்து ஸ்பெர்ம் என்ன ஆகணும், நீந்தி போகணும். ஓகே, ஸோ இங்கேருந்து நீந்தி போயிட்டு கருவுறுதல் நடக்கணும். ஸோ மொட்டிலிட்டியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை இல்லை அதோட மார்ஃபாலஜி, அதாவது அந்த உயிரணுவோட அந்த ஸ்பெர்மோட மார்ஃபாலஜியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இந்த மாதிரியான கருவுறுதலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லை பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஓவம் இல்லையா, ஸோ கருமுட்டை வந்து ரிலீஸ் ஆகுறதுல வந்து பிரச்சனை இருந்துச்சு, ஓவுலேஷன் ஒழுங்காக நடக்கலை, இல்லை நல்ல ஒரு ஹெல்த்தியான ஓவமாக இல்லை அப்படின்னா இந்த கருவுறுதலில் பிரச்சனை நடக்கும். இப்போ நம்ம ஒரு டெஸ்ட்டு எடுக்கிறோம், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு செமன் அனலைசிஸ், ஸோ ஆண்களுக்கான செமன் அனலைசிஸ் டெஸ்ட்டு எடுக்கிறோம் அப்படின்னாலே அதுலேயே உங்களுக்கான ஒரு தெளிவான ஒரு ரிப்போர்ட் வந்துடும். என்ன அப்படின்னா உங்களுடைய ஸ்பெர்ம் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, ஸோ அதோட மொட்டிலிட்டி எவ்வளோ இருக்குது, அதாவது நீந்தும் தன்மை, ஸ்பெர்மோட கவுண்ட் வந்து எத்தனை மில்லியன் இருக்குது, அதோட நீந்தும் தன்மை வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, நாற்பது பர்சன்டேஜ் இருக்கா, ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கா, இல்லை இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கா. ஸோ அதே மாதிரி அதோட மார்ஃபாலஜி உருவ அமைப்பு எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட நீர்த்து போகும் தன்மை இல்லையா, ஸோ லிக்விஃபேஷன் டைம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த டெஸ்ட்டில் வந்து தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ அடுத்து இந்த மாதிரி இதில் வந்து பிரச்சனைகள் இருக்கும்போது இதை நம்ம சரி பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ இதை சரி பண்ண ட்ரை பண்ணி இல்லை இதற்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நீங்கள் வந்து கர்ப்பமாகலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா யுட்ரைன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யுட்ரைன் ப்ராப்ளம்ஸ். யுட்ரைன் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா என்ன? கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ இந்த கர்ப்பப்பை டயக்ராம் பக்கத்தில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கர்ப்பப்பை பிரச்சனைகள் இல்லையா, ஸோ யூட்ரஸ் நான் சும்மா போட்டுக்கிறேன். ஸோ யுட்ரைன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் என்னென்ன? ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் கர்ப்பப்பையில் என்னென்ன வருது, பைப்ராய்டு. ஸோ பைப்ராய்டுனா என்ன? நார்த்திசு கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பைப்ராய்டு கட்டிகள். இல்லை அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன வரும்? ஸோ அடினோமயோசிஸ் இல்லையா. ஸோ அடினோமயோசிஸ் உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அடினோமயோசிஸ் இருக்குது, பைப்ராய்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பைப்ராய்டாக இருக்கட்டும், இல்லை அடினோமயோசிஸாக இருக்கட்டும், இல்லை வந்து எண்டோமெட்ரியம். இந்த எண்டோமெட்ரியம் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா. ஸோ எண்டோமெட்ரியல் திக்னஸ், இந்த எண்டோமெட்ரியல் திக்னஸில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, ஸோ அதே போல் யூட்ரஸோட சேஃப் அண்ட் செப்டம், அடுத்து கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம்.
ஸோ இதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வந்து pregnant ஆகுறது வந்து பாதிக்கப்படும். இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணலாமா, பண்ண முடியாதா? இப்போ கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம் அப்படின்னா அதை சரி பண்ணுறது கஷ்டம், முடியாது. ஸோ மற்ற பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் அதுக்கான மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும்போது அதை சரி பண்ணுறது மூலியமாவோ இல்லை நீங்கள் அது கூடயே நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது pregnant ஆகிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் இருந்தால் டிலே ஆகும், தள்ளி போகும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ப்ரெக்னன்சியை வந்து இதெல்லாம் குறைக்கும், ஆக முடியாதுல குறைப்பதற்கான வாய்ப்புகளாக இதெல்லாம் அமையும். இப்போ ஃபைப்ராய்டு அப்படின்னா என்ன? இப்போ ஃபைப்ராய்டு அப்படின்னா யூட்ரஸ், இந்த உங்களுடைய கர்ப்பப்பை இல்லையா, இதான் கர்ப்பப்பை. இந்த கர்ப்பப்பையில் வந்து ஏற்படக்கூடிய ஒரு நார்த்திசு கட்டி. இதனால் என்ன ஆகும், உங்களுடைய கர்ப்பப்பை வீங்கி போன மாதிரி பல்கியாக ஆகிடும். இதனால வந்து கரு வந்து நல்லா பதிதல்லாம் நடக்கிறது கஷ்டமாயிடும். இங்கே என்னதான் கரு உருவானாலும் பதிதல்லாம் நடக்கிறதுக்கு வந்து கஷ்டமாயிடும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ், ஸோ இது ரொம்பவே வந்து கம்மியாக போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அங்கே இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். இப்போ சேஃப் அண்ட் செப்டம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது அதோட அமைப்பு சில பேருக்கு ரொம்பவே சின்னதாக இருக்கும் கர்ப்பப்பை, ஓகேங்களா, ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். இல்லை வந்து செப்டம், செப்டம் அப்படின்னா என்ன? ஸோ அந்த கர்ப்பப்பையை வந்து ஒரு ரெண்டு கர்ப்பப்பை மாதிரி பிரிக்கக்கூடியதா, ஓகேங்களா, நடுவில் ஒரு செப்டம். இதெல்லாம் வந்து கன்ஜெனிட்டல் அனாமலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது செப்டம் இல்லை வேறு எதுவும் குறைபாடுகள்லாம் இருந்துச்சுன்னா இயற்கையாக வந்து pregnant ஆகுறது கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஓகேங்களா. ஸோ அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஓவரி. ஸோ ஓவரி அப்படின்னா கருமுட்டை பை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ கருமுட்டை பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு சொல்கிறதா பிசிஓடி, ஓகேங்களா. ஸோ பிசிஓடி இருந்தால், இல்லை ஏதாவது சிஸ்ட், சிஸ்ட் அப்படின்னா கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஏதாவது சிஸ்ட் இருந்தால், இல்லை அதே போல் பார்த்துக்கிட்டோம்னா ஓவரியன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். ஓகே ஓகே ஓவேரியன் ஃபெயிலியர், ovary வந்து அதோட ஃபங்க்ஷனை ஒழுங்காக செய்யாமல் போனால், ஓகே. ஸோ ஓவரியன் ஃபெயிலியர் சில பேருக்கு தெரியும் சாக்லேட் சிஸ்ட். ஏன்னா இப்போ உள்ள பெண்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு இதுவும் சிஸ்டில் வரக்கூடியதான் சாக்லேட் சிஸ்ட், எண்டோமெட்ரியோமாஸ். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, கருவுறும் தன்மை வந்து குறையுது. இப்போ இதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கருமுட்டை வந்து வெடித்து வரும். அதே மாதிரி ஃபாலிக்கல் கவுண்ட் இல்லையா. ஸோ ஃபாலிக்கல் கவுண்ட் வந்து ரொம்பவே லோவாக போயிடும். இது ஏஜ் ஆக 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 வந்து கம்மியாகும். பட் உங்களுக்கு யங் ஏஜ்லேயே சில பெண்களுக்கு என்ன ஆகும், ஃபாலிக்கல் கவுண்ட் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் என்ன ஆகும், ஸோ pregnant ஆகுறதுல வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ், ஓகேங்களா. So hormone problem, so hormone பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹார்மோன் பிரச்சனைகளில் முதன்மையாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது தைராய்டு. ஓகே, ஸோ ஏதாவது தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா?
தைராய்டு ஹார்மோன்ஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இல்லை அதே மாதிரி ப்ரொலாக்டின் லெவல்ஸ் ப்ரொலாக்டின் லெவல் வந்து அதிகமாக இருக்கா. Okay, so high prolactin level கூட ஸோ நிறைய பெண்களுக்கு இப்போ ஹை ப்ரொலாக்டின் லெவல் இருக்குது. ஸோ ப்ரொலாக்டின் லெவல் ஹையாக இருக்கும்போது என்ன ஆகுது, நீங்கள் கர்ப்பமாகிறதுல வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏஎம்ஹெச், அதாவது இந்த ஏஎம்ஹெச் லெவல் ரொம்பவே லோவாக இருக்குது அப்படின்னா, இந்த ஏஎம்ஹெச் லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்குன்னா ஃபாலிக்கல் கவுண்ட் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்ஹெச், எஃப் எஃப்எஸ்ஹெச், ஸோ இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ்லாம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதில் எல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கருவுறுதலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைலில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்ன அப்படின்னா, ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறை. ஸோ வந்து ஒரு ஒழுங்கான உணவு பழக்க வழக்க முறை இல்லாமல் போகிறது. ஸோ அடுத்து பார்த்தோம்னா வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஹெல்த்தியான லைஃப் இல்லாமல் இருக்கிறது. ஓகேங்களா, ஒரு முறையான உடற்பயிற்சியெல்லாம் இல்லாமல் இருக்கிறது. ஓகே, ஸோ வந்து ஒரு ரொம்ப கடினமான உடற்பயிற்சி இல்லைனாலும் ஒரு மூச்சு பயிற்சி இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கணும். ஓகே, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு தான் இங்கே வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு வந்து என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் கருவுறுதலை வந்து பாதிக்கக்கூடியதுல ரொம்பவே முக்கியமாக இருக்குது ஸ்ட்ரெஸ். அண்டு ஸ்ட்ரெஸ்ஸு கூட இன்னொன்று என்னது, ஸ்ட்ரெஸ் அண்ட் ஓவர் திங்கிங்னு சொல்லலாம். அதாவது அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறது, ஐயோ மற்றவங்களுக்கு அது இதுன்னு ஒரு family problem. So stress and over thinking தான் உங்களுக்கு லைஃப் ஸ்டைலில் வந்து pregnant ஆகிறத பாதிக்கக்கூடிய விஷயத்தில் முக்கிய ஒரு பெரும் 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 பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்லாம் நீங்கள் pregnant ஆகிறத வந்து தடை பண்ணும். ஸோ இதை நம்ம கண்டுபிடிச்சி சரி பண்ணுறது மூலயமா நீங்கள் pregnant ஆகிக்கலாம். ஸோ இப்போ அதர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதர்ஸ் அப்படின்னா சில பேருக்கு எல்லாமே நார்மலாக இருக்கும். ஸோ ஆனால் அவங்களால pregnant ஆக முடியாது. ஸோ ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி ஏதாவது கன்ஜெனிட்டல் பிறப்பு குறைபாடுகள், ஸோ இல்லை வேறு எதுவும் குறைபாடுகள்னால இந்த மாதிரியான pregnant ஆகிறதுல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஓகேங்களா. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறீங்க. ஓகேங்களா. ஸோ வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நீங்கள் எப்படி வந்து pregnant ஆகலாம், எப்படி நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையை கண்டுபிடிக்கலாம், உங்கள் மருத்துவர் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, எதுக்கு நீங்கள் வந்து முறையாக ட்ரீட்மெண்ட் போகணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு மருத்துவமனைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவர் வந்து எடுத்த உடனே எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டெஸ்ட்டு பண்ணுவாங்க? ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன டெஸ்ட் எடுப்பாங்க. உங்களுக்கு தைராய்டு எப்படி இருக்குது, ஓகேங்களா, தைராய்டு ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லலாம், தைராய்டு ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ உங்களுக்கு தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து எப்படி வேலை பார்க்குது, ஸோ இந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து எப்படி வேலை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா என்ன செக் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து ஹெச்பி ஹீமோக்ளோபின் லெவல்ஸ் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேறு எதுவும் வந்து ஹார்மோன் பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்தோன்னே பார்க்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன தைராய்டு பிரச்சனைகள் இருக்கா, ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது, வேணால் ஒரு அல்ட்ராசவுண்ட் பார்ப்போம். ஸோ வயிற்றுக்கு, okay, ultrasound abdomen and pelvis அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வயிற்றுக்கான ஒரு ஸ்கேன் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஆண்களுக்கான செமன் அனலைசிஸ். ஓகேங்களா? Semen analysis. So இப்போ இதில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு த தைராய்டில் பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு T S H, T three, T four, so இதெல்லாம் வந்து உங்களுக்கு செக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஹைப்போ ஹைப்பர் இல்லையா? ஸோ ஹைப்போ ஹைப்பர், ஸோ எந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதுக்கான மெடிக்கேஷன் எடுத்து நீங்கள் pregnant ஆகிக்கலாம். இல்லை ஹெச்பி உங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் ரொம்பவே லோவாக இருக்குது, ஸோ அப்படிங்கும்போது அதுக்கான மெடிக்கேஷன் உங்களுக்கு தேவையான அயன் ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்ட்லாம் எடுக்கிறது மூலியமாக நீங்கள் வந்து pregnant ஆகிக்கலாம். இல்லை வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டாமன் அண்ட் பெல்விஸ் எடுக்கிறோம், இந்த யூஎஸ்ஜி, ஓகேங்களா? அல்ட்ராசவுண்ட் அப்டாமன் அண்ட் பெல்விஸில் வந்து உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு வந்து பிசிஓடி இருக்கா, இல்லை பைப்ராய்டு இருக்கா, ஓகேங்களா? இல்லை அடினோமயோசிஸ், அதாவது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடினோமயோசிஸ் இருக்கா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்குதா, உங்களுடைய யூட்ரஸ் எப்படி இருக்குது. இதுலேயே மற்ற ஆர்கன்ஸும் பார்ப்பாங்க, உங்களுடைய லிவர், கிட்னி, ஸோ இந்த மாதிரி மற்ற ஆர்கன்ஸும் எப்படி இருக்குன்னு அப்டாமன் பார்க்கும்போது பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், என்ன சொன்னோம், செமன் அனலைசிஸ். செமன் அனலைசிஸில் என்னென்ன வரும் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதோட கவுண்ட், ஓகேங்களா? ஸோ கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கா இல்லையா, இல்லை நார்மலாக இருக்கா, ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுப்பாங்க. கவுண்ட் எவ்வளோ இருக்குது, ஓகே, ஸோ மொட்டிலிட்டி எவ்வளோ இருக்குது, ஸோ அந்த மாதிரி மார்ஃபாலஜி, அதோட பிஹெச்சு, ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா கொடுப்பாங்க. லிக்விஃபேஷன் டைம், ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி இதில் பிரச்சனைகள் இருந்தால் இதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ப்ரொலாக்டின் லெவல். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரீட் பண்ணி உங்களுக்கு pregnant ஆக முடியலன்னா ப்ரொலாக்டின் லெவல் செக் பண்ணுவாங்க. ஸோ ப்ரொலாக்டின் லெவலில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கான மெடிக்கேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், ஸோ இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ், இல்லை வேறு எதுவும் ஹார்மோன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது செக் பண்ணுவாங்க. ஈஸ்ட்ரோஜன்ஸ், இல்லை உங்களுக்கு மேலில் ஆண்ட்ரோஜன்ஸ் லெவல்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு தே மேக்ஸாக செக் பண்ண மாட்டாங்க, தேவை அப்படின்னா செக் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஹெச்எஸ்ஜி, இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹெச்எஸ்ஜினா ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஒரு க கர்ப்பப்பை நாளங்களில் எப்படி இருக்குது, அடைப்பு இருக்குதா, ஓகேங்களா? ஸோ இதான் கர்ப்பப்பை, இது கர்ப்பப்பையோட நாளம் இப்படி சைடில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா இல்லையா? ஸோ கர்ப்பப்பை, ஸோ கொஞ்சம் டயக்ராம் பார்த்துக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது கர்ப்பப்பை, இது கர்ப்பப்பையோட நாளம். ஸோ இப்போ வந்து ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய கரு வந்து இங்கே ஸ்பெர்மும் இங்கேருந்து நீந்தி போயிட்டு இங்கே தான் வந்து கருவுறுதல் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு சாயம் மாதிரி இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஃபில் ஆகலை, ஒழுங்காக ஃபில் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கருக்குழாயில் அடைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கருக்குழாயில் அடைப்பு இருந்தால் என்ன ஆகும், உங்களால் வந்து pregnant ஆக முடியாது. இதை வந்து எந்த டைப்பில் நம்ம சேர்க்கலாம், இந்த கருக்குழாய் அடைப்பை வந்து நம்ம எதில் சேர்க்கலாம், ஆ இந்த ஃபெர்டிலைசேஷன் ப்ராப்ளமில் நம்ம சேர்க்கலாம். ஏன் இங்கே கரு உருவாகிறதுல இங்கே ஒரு அடைப்பு இருக்குது, அதனால என்ன ஆகுது, இங்கே ஸ்பெர்ம் போகுது, இங்கே வந்து என்ன ஆகுது, எக்கு இருக்குது, ஓகேங்களா, ஓவுலேஷன் ஆகி. பட் அதால் என்ன ஆக முடியலை, போயிட்டு வந்து மீட் பண்ணி ஃபியூஸ் ஆக முடியலை. அப்போ வந்து இதை நம்ம என்னன்னு சொல்லலாம், ஃபெர்டிலைசேஷன், கருவுறுதலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஹெச்எஸ்ஜி ஸ்கேன் எடுத்தோம், அதாவது ஹிஸ்டோசால்பிஞ்சோகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய அந்த சாயத்தை இன்ஜெக்ட் பண்ணி உங்கள் கர்ப்பப்பை க கர்ப்பப்பை கர்ப்பப்பை நாளத்திற்கான ஸ்கேன் எடுத்து இதை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்குது. இதை கண்டுபிடிச்சி இதற்கான ட்ரீட்மெண்ட் பண்ணால் நீங்கள் எளிமையாக pregnant ஆகிடலாம். உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பதிலளிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் வேறு எதுவும் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.